அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஏழு சனிக்கிழமை. விடுதலை வீரர், சிறந்த தமிழறிஞர் நாவலர் சோமசுந்தர பாரதியார், விடுதலை போராட்ட வீரரும் சிறந்த தமிழறிஞருமான நாவலர் சோமர சோமசுந்தர பாரதியார் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போதில் பிறந்திருக்கிறார். சனிக்கிழமை இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஏழு. அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இயற்பெயர் சத்தியானந்த சோமசுந்தரன். எட்டயபுரம் அரசின் பராமரிப்பில் மெயின்டெனன்ஸில் வாழ்ந்திருக்கிறார் வளர்ந்திருக்கிறார். அரண்மனையில் பணியாற்றி வந்த சுப்பிரமணிய பாரதியாருக்கு நண்பராக மாறிடுறார். ரெண்டு பேருமே பிராமண பயல்களாக இருப்பாங்க. போல அது இன வெறுப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். பிராமண பயல்கள் அப்படின்னா ஒரு இதில் பேசுகிறோம், மற்றபடி இது இன வெறுப்பு அல்ல. இரண்டு பேருமே பிராமண இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம திருத்தி கூறிக்கிறோம் கூறிக்கொள்கிறோம். இரண்டு பேருமே பிராமணர்கள் அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் சுப்பிரமணிய பாரதியார் பிராமணர் தான். இருவரும் இணைந்து பல நூல்களை கற்றனர், பாடநூல்கள் இயற்றினர். அரண்மனைக்கு வந்திருந்த ஈழப்புலவர் ஒருவர் இவர்கள் இருவருக்கும் பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். பாருங்க, இவரோட இயற்பெயர் வந்து சத்யானந்த சோமசுந்தரன். அவர் வந்து சுப்பிரமணியன். இப்ப இருவருக்கும் ஈழத்தை சேர்ந்த ஒரு புலவர் தான் வழங்கியிருக்கிறார். இது என்ன பாரதி அப்படின்ற பாரதி அப்படின்ற ஒரு பட்டத்தை, பாரதினா கலைமகள் என்ற அர்த்தம். எட்டயபுரத்திலும் நெல்லை சிஎம்எஸ் கல்லூரியிலும் கல்லூரி பள்ளியிலும் பயின்றிருக்கிறார்கள் பயின்றார். சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் பிஏ பட்டப்படிப்பையும் சென்னை சட்டக்கல்லூரியில் இளநிலை பட்டப்படிப்பையும் முடித்தார். வழக்கறிஞராக பணியாற்றிக் கொண்டே முதுநிலை பட்டம் வரை முதுநிலை சட்டம் வரை படித்து பட்டம் பெற்றார். சிறந்த வழக்கறிஞர் என்று புகழ் பெற்றார். சிறந்த வழக்கறிஞர் என்று புகழ் பெற்றிருக்கிறார். ஆயிரக்கணக்கில் சம்பாதித்தவர் அதை விட்டுவிட்டு வ உ சியின் அழைப்பை ஏற்று ரூபாய் நூறு சம்பளத்தில் அவரது சுதேசி கப்பல் கம்பெனியின் நிர்வாக பொறுப்பை ஏற்றார். ஒத்துழையாமை இயக்கம், தீண்டாமை ஒழிப்பில் காந்தியடிகளை பின்பற்றியவர். நெல்லை, மதுரையில் காங்கிரஸ் கட்சி மாநாட்டை தலைமையேற்று நடத்தினார். ஒத்துழையாமை இயக்கம், தீண்டாமை ஒழிப்பில் காந்தியடிகளை பின்பற்றியவர். ஒத்துழையாமை இயக்கம் மற்றும் தீண்டாமை ஒழிப்பில் காந்தியடிகளை பின்பற்றியவர். நெல்லை மதுரை நெல்லை மற்றும் மதுரையில் காங்கிரஸ் கட்சி மாநாட்டை தலைமையேற்று நடத்தினார். என்னிடம் ரெண்டு சரக்கு கப்பலோடு மூன்றாவதாக ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என்று வ உ சி பெருமிதத்துடன் இவரை குறிப்பிடுவார். யாரை குறிப்பிடுறாரு? நாவலர் சோமசுந்தர பாரதியார வ உ சி குறிப்பிடுகிறார்.
வ உ சி சுப்பிரமணிய சிவா மீதான வ உ சி சுப்பிரமணிய சிவா மீதான வழக்குகளில் அவர்களுக்காக வ உ சி மற்றும் சுப்பிரமணிய சிவா அந்த ரெண்டு பேரான வழக்குகளில் இவர் வாதாடி இருக்கிறார். காந்தியடிகளை முதன் முதலில் தமிழகத்துக்கு வரவழைத்து உரையாற்றச் செய்தவர் இவர். ஓஹோ, அம்பேத்கரை வரவழைத்து உரையாற்றச் செய்தவர் வந்து இமானுவேல் சேகரன். இதுபோல முத்துராமலிங்கர், அதாவது நேபா முத்துராமலிங்கர் என்பவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை தமிழகத்துக்கு மதுரைக்கு வரவழைச்சு உரையாற்றினாங்க என்பது குறிப்பிடத்தக்க தகவல்கள். தன் குடும்பத்தினரையும் விடுதலை இயக்கத்தில் பங்கு பெறச் செய்தார். சுதந்திர போராட்டத்துக்கு நன்கொடையாக குழந்தைகளின் நகைகளை கழற்றி காந்தியிடம் அளிக்கச் செய்தார். இந்திய எதிர்ப்பு மாநாடுகளில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினார். தமிழ் இலக்கண இலக்கிய ஆய்வுகளில் ஈடுபட்டார். தமிழ்க் கழகம் என்ற அமைப்பை நிறுவினார். தசரதன் தசரதன் குறையும் கைகேயி நிறையும் தசரதன் குறையும் கைகேயி நிறையும் அப்படின்ற ஒரு நூல் மற்றும் அழகு, சேரர் தாயமுறை, தமிழும் தமிழரும், திருவள்ளுவர் உட்பட பல நூல்களையும் ஐந்து ஆங்கில நூல்களையும் எழுதியிருக்கிறார். தமிழ் இலக்கிய இலக்கியங்கள், அரசியல், வரலாறு, தமிழர் நாகரிகம், பண்பாடு, மொழிபெயர்ப்பென நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். தொல்காப்பிய தொல்காப்பிய பொருளதிகார அகத்திணையியல் அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றுக்கு உரை எழுதினார். நான் கண்ட சுப்பிரமணிய பாரதி என்ற நூலை எழுதினார். மதுரை அடுத்த உசிலங்குளத்தில் பட்டியல் பிரிவினருக்கான தொடக்க பள்ளியை நிறுவினார். உசிலை அப்படின்னா உசிலம்பட்டி, உசிலங்குளம் அது ஊர தனி, மன்னிக்கவும். இவரது தமிழ் தொண்டை பாராட்டி ஈழநாட்டு புலவர் மன்றம் நாவலர் என்ற பட்டத்தை வழங்கியிருக்கிறது. ஈழ நாட்டைச் சேர்ந்தவர். இவருக்கும் பாரதியாருக்கும் சுப்பிரமணிக்கும் பாரதி அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்துக்கிற கொடுக்குது. அதே ஈழ நாட்டு புலவர் மன்றம் வந்து நாவலர் என்ற பட்டத்தை இவருக்கு நாவலர் சோமசுந்தர பாரதியார் அப்படின்னு சொல்லி வழங்குது. திருவள்ளுவர் கழகம் கணக்காயர் என்ற பட்டத்தையும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டத்தையும் இவருக்கு வழங்கி சிறப்பிக்கிறது. சமூக சீர்திருத்தங்களில் ஈடுபாடு கொண்டவர். சடங்குகள் இல்லாத திருமண வாழ்க்கைகளை விழாக்களை முன்னின்று நடத்தினார். தீண்டாமை ஒழிப்பு இயக்கத்தின் மதுரை மாவட்ட தலைவராக செயல்பட்டார். தமிழுக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் அருந்தொண்டுகள் ஆற்றிய நாவலர் சோமசுந்தர பாரதியார் எண்பது வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் மறைந்தார். நன்றி, வணக்கம்.